அந்த கண்ணாடி அப்படியே கொஞ்சம் திருப்புங்களேன்.
ஏன்
இல்ல, நீங்க என்ன கியூட்னு சொல்லிருக்கீங்கல்ல, நானும் ஒரு வாட்டி என்னோட முகத்தை கண்ணாடியில பார்த்து பெருமைப்பட்டுக்கணும்ல.
ஆரம்பிச்சிருச்சு ஆர்வ கோளாறு.
இதுவும் பொண்ணுங்களோட ஸ்பெஷாலிட்டி தான் பாஸ்.
ஹலோ, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன் பசங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்களா என்ன?
ம்,
நிஜமாவா?
பண்ணுவோம். ஆனால் உங்களை மாதிரி இப்படி ஓப்பனாக சொல்லிட்டெல்லாம் செய்ய மாட்டோம். அப்படியே சைலண்ட்டாக பண்ணிட்டு போயிட்டே இருப்போம்.
அப்படியா?
உனக்கு டவுட் இருந்தா நீ வேணா நம்ம ஆஃபீஸில் இன்னைக்கு யாருக்காவது குட் லுக்கிங்காக இருக்கீங்கன்னு காம்ப்ளிமெண்ட் கொடுத்து பாரு. கண்டிப்பாக இன்னைக்கு அவங்க மொபைலில் ஒரு செல்ஃபி இருக்கும்.
ஓஹோ, ஓகே ஓகே. இத வச்சு ஒரு கேமே விளையாடலாம் போலயே.